Hi friends, this is from BALAMITH TNPSC ACADEMY. So இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பாருங்கள். நம்ம எயித்தில் இருக்க மாநில அரசை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸோ ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா டென்த்தில் இருக்க மாநில அரசு கம்ப்ளீட் பண்ணியிருப்போம். ஸோ இப்போ இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா எயித்தில் இருக்க மாநில அரசு பார்க்க போகிறோம். இன்னும் பார்த்தீங்கன்னா மாநில அரசு செவன்த்தில் மட்டும்தான் இருக்குது. ஸோ இந்த மூணு மாநில அரசும் நீங்கள் பார்த்தாலே நீங்கள் மாநில அரசில் கேட்கக்கூடிய எல்லா கொஷினும் நீங்கள் வந்து கம்ப்ளீட் பண்ணிடலாம். ரொம்ப முக்கியமான லெசன்ஸ், சரிங்களா? எயித் மாநில அரசும் செவன்த்தில் இருக்க மாநில அரசும் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். நம்ம ஆல்ரெடி டென்த்லேயே பார்த்தீங்கன்னா அதுக்கான எல்லாமே பார்த்துட்டனால ஸோ அதில் இருக்கிறது தான் இதுலேயே உங்களுக்கு வந்து ரிப்பீட் ஆகும். ஸோ நீங்கள் இதை பார்க்குறது ஒரு ரிவிஷன் மாதிரி தான் இருக்கும், சரிங்களா? ஸோ இப்போ பார்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட்டு கொஷின் பாருங்கள். நமது நாட்டில் எத்தனை வகை அரசாங்கங்கள் உள்ளன? நமது நாட்டில் எத்தனை வகை அரசாங்கங்கள் உள்ளனனா இரண்டு வகை உள்ளன. ஸோ ஒன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா மாநில அரசு. நமது நாட்டில் மத்திய அரசு மாநில அரசுன்ற ரெண்டு அரசாங்கங்கள் உள்ளன. ஸோ இந்தியா முழுக்க ஆட்சி செய்வது எதுன்னு பார்த்தீங்கன்னா மத்திய அரசு தான். மாநில அரசுன்றது அந்தந்த மாநில அரசு. ஸோ அந்தந்த மாநிலங்களை ஆட்சி செய்யக்கூடியது தான் அந்த மாநில அரசுன்னு சொல்லி சொல்லுவோம், சரிங்களா? ஸோ அதை டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்தியாவில் எத்தனை மாநிலங்கள் உள்ளனன்னு பார்த்தீங்கன்னா 28 மாநிலங்கள் உள்ளன. 2019 வரைக்கும் பார்த்தீங்கன்னா 29 மாநிலங்கள் இருந்துச்சு. 2019 பார்த்தீங்கன்னா ஜம்மு காஷ்மீரை பார்த்தீங்கன்னா யூனியன் பிரதேசமாக அறிவிச்சிருப்பாங்க. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா 2019க்கு அப்புறம் இப்போ 28 மாநிலங்கள் தான் இருக்குது. ஸோ எதனாலனா ஜம்மு அண்ட் காஷ்மீரை பார்த்தீங்கன்னா அவங்க ஜம்மு அண்ட் காஷ்மீரை சேர்த்தா 29 வரும். ஸோ அது வந்து யூனியன் பிரதேசமாக மாற்றிட்டனால ஸோ இப்போக்கி பார்த்தீங்கன்னா 28 மாநிலங்கள் தான் இருக்குது. ஸோ யூனியன் பிரதேசமாக இப்போ எத்தனை இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா 8 யூனியன் பிரதேசங்கள் இருக்குது, சரிங்களா? ஸோ அடுத்து பாருங்கள், மாநில அரசின் தலைவர். ஸோ மாநில அரசோட தலைவர் யார்? ஆளுநர். ஸோ இவர் பார்த்தீங்கன்னா பெயரளவில் தான் இவர் வந்து மாநில அரசோட தலைவராக இருப்பார். உண்மையான தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் தான். நாலாவது கொஸ்டின் பாருங்கள், ஆளுநரை நியமிப்பவர். ஆளுநரை நியமிப்பவர் யார்? குடியரசுத் தலைவர். அஞ்சாவது கொஸ்டின், மாநில நிர்வாகத்தின் தலைவர் யார்? ஆளுநர். ஆளுநரின் பதவி காலம். ஸோ ஆளுநரின் பதவி காலம் எவ்வளோ? 5 ஆண்டுகள். ஆளுநரோட பதவி காலம் 5 ஆண்டுகள். ஆளுநரை யார் பதவி நீக்கம் செய்ய முடியாதுன்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசாங்கம். ஆளுநரை, ஏன்னா மாநில அரசாங்கத்தோட தலைவரே ஆளுநர் தான். ஸோ அதனால் மாநில அரசாங்கம் பார்த்தீங்கன்னா ஆளுநரை வந்து பதவி நீக்கம் செய்ய முடியாது. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆளுநரை யார் பதவி நீக்கம் செய்யலான்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் ஆளுநரை பதவி நீக்கம் செய்யலாம். ஸோ குடியரசுத் தலைவர் மட்டும்தான் ஆளுநர் எனது பதவி நீக்கம் செய்ய முடியும். ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள் என்னென்னு பாருங்கள். 35 வயது நிரம்பியவராக இருத்தல் வேண்டும். பாராளுமன்றம் அல்லது சட்டமன்றத்தில் உறுப்பினராக இருத்தல் கூடாது. ஆதாயம் தரும் எந்த ஒரு பதவியையும் அவர் வந்து வகித்தல் கூடாது. ஸோ இதுதான் எனது ஆளுநர் ஆவதற்கான தகுதிகள். ஸோ அடுத்து 10வது கொஸ்டின், ஒரு மாநிலத்தின் பெயரளவு நிர்வாகி யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர். 11வது கொஸ்டின், மாநில அரசாங்கத்தின் அனைத்து நிர்வாக செயல்களும் யார் பெயரில் மேற்கொள்ளப்படுகின்றனன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் பெயரால் தான் மேற்கொள்ளப்படுகிறது.
12வது கொஷின், முதலமைச்சரையும் அவரது ஆலோசனையின் பேரில் ஏனைய அமைச்சர்களையும் நியமிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் தான். ஸோ முதலமைச்சரை நியமிப்பவர் யார்? ஆளுநர். ஸோ அவரோட முதலமைச்சரோட ஆலோசனையின்படி மற்ற அமைச்சர்களையும் ஆளுநர் தான் நியமனம் செய்கிறாரு. 13வது கொஷின், ஆளுநர் யார் யாரை நியமிக்கிறாருன்னு பாருங்கள். மாநில அரசின் தலைமை வழக்குரைஞர், மாநில அரசின் பணியாளர் தேர்வாணையத்தின் தலைவர் மற்றும் உறுப்பினர்களையும் ஆளுநர் தான் நியமிக்கிறாரு. அடுத்து 14வது கொஷின், ஆளுநரின் அறிக்கையின்படி குடியரசுத் தலைவர் அரசியலமைப்பு சட்டப்பிரிவு டேஸை பயன்படுத்தி ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை ஏற்படுத்துகிறார். ஸோ ஆர்டிக்கல் 356 பயன்படுத்தி தான் ஒரு மாநிலத்தில் குடியரசுத் தலைவர் ஆட்சியை வந்து ஏற்படுத்துகிறார். யாரோட அறிக்கையின்படி? குடியரசுத் தலைவர் டைரெக்டாக போய் அதை வந்து அந்த ஆட்சியை ஏற்படுத்த மாட்டார், ஆளுநர். ஏன்னா மாநிலத்தோட தலைவர் யாராக இருக்காங்க? ஆளுநராக இருக்காங்க. ஸோ அந்த மாநிலத்தோட தலைவர் அறிக்கையின்படி தான் குடியரசுத் தலைவர் பார்த்திங்கன்னா ஒரு அரசியலமைப்பை வந்து ஒரு சட்டத்தோட ஆட்சி, அதாவது ஒரு மாநிலத்தோட ஆட்சியை வந்து ஏற்படுத்துவார். சரிங்களா? குடியரசு ஆட்சி அப்படின்னு சொல்லி ஏற்படுத்துவாங்க. அடுத்த 15வது கொஷின், மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் யார்? மாநிலத்தில் உள்ள பல்கலைக்கழகங்களின் வேந்தராக செயல்படுபவர் ஆளுநர். அடுத்து 16வது கொஷின், மாநில சட்டமன்ற கூட்டத்தை கூட்டவும் ஒத்தி வைக்கவும் அதிகாரம் கொண்டுள்ளதோடு மட்டுமல்லாமல் சட்டமன்றத்தை கலைக்கவும் அதிகாரம் கொண்டுள்ளவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர். அடுத்து 17வது கொஷின், யாருடைய ஒப்புதலுக்கு பின்னரே பண மசோதாவை சட்டமன்றத்தில் கொண்டு வர முடியும்னு பார்த்தீங்கன்னா ஆளுநரின் ஒப்புதலுக்கு பிறகு. 18வது கொஷின், சட்டமன்றம் அல்லது சட்டமன்றத்தின் இரு அவைகள் கூட்டத்தொடர் நடைபெறாத போது யார் அவசர சட்டத்தை பிறப்பிக்கிறார்னா ஆளுநர். யார் அவசர சட்டத்தை பிறப்பிக்கிறார்? ஆளுநர் அவசர சட்டத்தை பிறப்பிக்கிறார். 19வது கொஷின், சட்டமன்றத்திற்கு ஒரு ஆங்கிலோ இந்திய உறுப்பினரை நியமனம் செய்யும் அதிகாரத்தை கொண்டுள்ளவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர். சட்டமன்றத்திற்கு ஒரு ஆங்கில இந்திய உறுப்பினரை நியமனம் செய்யும் அதிகாரத்தை கொண்டுள்ளவர் யார்? ஆளுநர். சரிங்களா? ஸோ இது எந்தன்னு பார்த்தீங்கன்னா மாநில அரசுக்கு. ஸோ அடுத்து 20வது கொஷின், மாநில சட்ட மேலவைக்கு அறிவியல், இலக்கியம், கலை, சமூக சேவை, கூட்டுறவு இயக்கம் ஆகிய துறைகளில் சிறப்பாக பங்காற்றிய அறிஞர்களில் எத்தனை பங்கு அளவிற்கு பிரதிநிதித்துவ அடிப்படையில் ஆளுநர் நியமிக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா 6ல் 1 பங்கு. சரிங்களா? எத்தனை? 6ல் 1 பங்கு உறுப்பினரை மாநில சட்ட மேலவைக்கு. ஸோ இந்த கலை, இலக்கியம், சமூக சேவை இதில் சிறப்பாக விளங்கியவர்களை வந்து ஆளுநர் வந்து நியமிக்கிறார். அடுத்து 21வது கொஷின், மாநில அரசின் எதிர்பாரா செலவின நிதி யார் கட்டுப்பாட்டில் மட்டுமே இருக்கும்னு பார்த்தீங்கன்னா ஆளுநரோட கட்டுப்பாட்டில் மட்டும்தான் இருக்கும். 22வது கொஷின், மத்திய அரசு மற்றும் மாநில அரசு ஆகியவற்றிற்கிடையேயான உறவுகளை பராமரிப்பதற்கு பொறுப்பு வாய்ந்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர் தான் பொறுப்பு வாய்ந்தவர். 23வது கொஷின், பெரும்பான்மை கொண்டுள்ள கட்சியின் தலைவரை மாநில முதலமைச்சராக நியமிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர். 24வது கொஷின், அமைச்சரவையின் தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர். அமைச்சரவையின் தலைவர் யார்? முதலமைச்சர். முதலமைச்சரோட பதவி காலம் எவ்வளோ? 5 ஆண்டுகள். முதலமைச்சரோட பதவி காலம் எத்தனை? 5 ஆண்டுகள்.
26வது கொஷின், அமைச்சரவையை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிப்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர். அமைச்சரவையை உருவாக்குவதில் முக்கிய பங்கு வகிப்பவர் யார்? முதலமைச்சர். 27வது கொஷின், அமைச்சர்களை நியமனம் செய்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சர். இப்போ முதலமைச்சரோட ஆலோசனையின்படி ஆளுநர் நியமனம் செய்கிறார். ஸோ அமைச்சர்களை யார் நியமனம் செய்கிறார்? முதலமைச்சரோட ஆலோசனையின்படி ஆளுநர் நியமனம் செய்கிறார். 28வது கொஷின், மாநில அரசாங்கத்தின் கொள்கை முடிவுகளில் யாருடைய முடிவே இறுதியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா முதலமைச்சரோட முடிவே இறுதியாக இருக்கும். 29வது கொஷின், இந்தியாவில் சட்டமன்றம் என்பது டேஸ் அவைகளை கொண்டிருக்கும், ஆளுநரையும் சேர்த்து ஒன்று அல்லது இரண்டு அவைகள். சரிங்களா? ஒன்று அல்லது இரண்டு அவைகளை கொண்டிருக்கும். ஸோ மேலவை என்பது சட்டமன்ற மேலவை எனவும் கீழவை என்பது சட்டமன்ற பேரவை எனவும் அழைக்கப்படுகிறது. ஸோ இந்தியாவில் சட்டமன்றம் என்பது எத்தனை அவைகள்? இரண்டு அவைகள். சரிங்களா? ஸோ அதாவது இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 28 மாநிலங்கள் இருக்குது. 28 மாநிலங்களுமே ரெண்டு அவை இருக்குன்றது கிடையாது. ஸோ ஒரு சில குறிப்பிட்ட மாநிலத்தில் வந்து ஒரு அவை மட்டும்தான் இருக்கும். ஸோ அதை வந்து ஓரவை சட்டமன்றம்னு சொல்லுவோம். சரிங்களா? ஓரவை சட்டமன்றத்துக்கு எடுத்துக்காட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு. ஸோ தமிழ்நாட்டில் முன்னாடி ரெண்டுமே இருந்திருக்கு. சரிங்களா? ஸோ அதை வந்து நீக்கிட்டாங்க. அதை வந்து நம்ம டீட்டெயிலாகவே போன வீடியோவில் பார்த்துருப்போம். சரிங்களா? ஸோ ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலங்கள்னு தனியாகவே இருக்குது. மீதி எல்லாமே என்னது? அப்போ ஓரவை சட்டமன்றங்களில் வந்துடும். சரிங்களா? ஸோ அங்கே பாருங்கள், ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலங்களுக்கு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆந்திர பிரதேசம், மகாராஷ்டிரா, தெலுங்கானா, கர்நாடகம், உத்தரப்பிரதேசம், பீகார். ஸோ இந்த 6 மாநிலங்களும் ஈரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலங்கள். அப்போ மீதி இருக்க எல்லாமே என்னது? ஓரவை சட்டமன்றம் கொண்ட மாநிலங்கள் தான். ஸோ ரொம்ப முக்கியமானது, இதை கூட கொஸ்டின் கேட்க வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? தமிழ்நாடும் முன்னாடி ஈரவை சட்டமன்றமாக தான் இருந்திருக்கு. ஸோ அதுக்கப்புறம் ஓரவை சட்டமன்றமாக மாற்றிட்டாங்க. சரிங்களா? ஸோ அடுத்து 31வது கொஸ்டின் பாருங்கள். ஒரு மாநிலத்தின் சட்டமன்ற மேலவையானது டேஸ் உறுப்பினர்களுக்கு குறையாமலும் அம்மாநில சட்டமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை டேஸ் பங்கிற்கு மிகாமலும் இருத்தல் வேண்டும். ஸோ எத்தனைனா 40. சரிங்களா? 40 உறுப்பினர்களுக்கு குறையாமலும் எத்தனை பங்குனா 3ல், அந்த 40 உறுப்பினர்களில் 3ல் ஒரு பங்கு குறையாமலும் இருத்தல் வேண்டும்னு சொல்லி சொல்கிறாங்க. 32வது கொஸ்டின், சட்டமன்ற மேலவை உறுப்பினர்கள் எப்படி தேர்ந்தெடுக்கப்படுகின்றன? மறைமுகமாக தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். 33வது கொஸ்டின் பாருங்கள். சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களில் எத்தனை பங்கு உறுப்பினர்கள் மாவட்ட பஞ்சாயத்து மற்றும் நகராட்சி உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றன? 3ல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் நகராட்சி உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். 34வது கொஸ்டின், மேலவை உறுப்பினர்களில் எத்தனை பங்கு உறுப்பினர்கள் சட்டமன்றம் உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்னா 3ல் ஒரு பங்கு. சரிங்களா? ஸோ இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது சட்ட மேலவைக்கு எத்தனை உறுப்பினர்கள் எதிலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டாங்கன்னு சொல்லி கொஸ்டின் கேட்பாங்க, ரொம்ப முக்கியம். சரிங்களா? அடுத்து 35வது கொஸ்டின் பாருங்கள். மேலவை உறுப்பினர்களில் எத்தனை பங்கு உறுப்பினர்கள் பட்டதாரிகளால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்னா 12ல் ஒரு பங்கு உறுப்பினர்கள் எனது பட்டதாரிகளால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். அடுத்து 36வது கொஸ்டின், மேலவை உறுப்பினர்களில் எத்தனை பங்கு உறுப்பினர்கள் இடைநிலை ஆசிரியர்கள் மற்றும் இடைநிலை ஆசிரியர்கள் கல்லூரி பல்கலைக்கழக ஆசிரியர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? 12ல் ஒரு பங்கு உறுப்பினர்கள்.
ஸோ மேலவை உறுப்பினர்களில் எத்தனை பங்கு உறுப்பினர்கள் மாநில ஆளுநரால் நியமிக்கப்படுகின்றனர்னு பார்த்தீங்கன்னா 6இல் 1 பங்கு உறுப்பினர்கள் மாநில ஆளுநரால் நியமிக்கப்படுகின்றனர். 38வது கொஸ்டின், சட்டமன்ற மேலவை ஒரு டேஸ் அவையாகும். நிலையான அவை, அதை வந்து கலைக்கவே முடியாது. சரிங்களா? சட்டமன்ற மேலவைன்றது என்னது? ராஜ்யசபான்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அதை வந்து கலைக்கவே முடியாது. லோக்சபா மக்களவை மட்டும்தான் கலைக்க முடியும். அடுத்து பாருங்க, 39வது கொஸ்டின், மேலவை உறுப்பினர்களில் 3இல் 1 பங்கு உறுப்பினர்கள் எத்தனை ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஓய்வு பெறுவர்னா 2 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து ஓய்வு பெறுவர். சட்டமன்ற மேலவை உறுப்பினர்களின் பதவிக்காலம் 6 ஆண்டுகள். 41வது கொஸ்டின், சட்ட மேலவை உறுப்பினராவதற்கான தகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா 30 வயது கண்டிப்பாக இருக்கணும். ஸோ மாநில சட்டமன்றத்திலும் அல்லது பாராளுமன்றத்தின் 2 அவைகளிலுமே உறுப்பினராக இருக்கக்கூடாது. அடுத்து 42வது கொஸ்டின், சட்டமன்ற மேலவையின் தலைவர் மற்றும் துணைத் தலைவரை யார் தேர்ந்தெடுக்கின்றனர்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற உறுப்பினர்கள் தான் தேர்ந்தெடுக்கின்றனர். 43வது கொஸ்டின், மாநில அரசாங்கத்தின் சட்டங்களை உருவாக்குபவர்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றனர். மாநில அரசாங்கத்தின் சட்டங்களை உருவாக்குபவர்கள் டேஸ் என அழைக்கப்படுகின்றன. சட்டமன்ற உறுப்பினர்கள்னு சொல்லி சொல்லுவோம், அதாவது எம்எல்ஏன்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? ஸோ எம்எல்ஏன்றது பார்த்தீங்கன்னா மக்களவையில் இருக்கக்கூடியவங்க, அதாவது லோக்சபாவில். எம்பின்றவங்க பார்த்தீங்கன்னா மாநிலங்களவையில் இருக்கக்கூடியவங்க, அதாவது ராஜ்யசபான்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? மேலவையில் இருக்கக்கூடியவங்க. ஸோ அடுத்த கொஸ்டின் பாருங்கள், 44வது கொஸ்டின், இந்தியாவில் தற்போது எத்தனை மாநிலங்களில் சட்டமன்ற மேலவை நடைமுறையில் உள்ளதுன்னா 6 மாநிலங்களில். ஸோ அது நம்ம மேலேயே பார்த்தோம், அந்த 6 மாநிலங்கள் என்னென்னு. அடுத்து 45வது கொஸ்டின், சட்டமன்ற பேரவைக்கான தகுதிகள், தேர்தலின் தகுதிகள் என்னென்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்ற பேரவைன்றது என்னன்னு பார்த்தீங்கன்னா கீழவை தான் சட்டமன்ற பேரவைன்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னா 25 வயது நிரம்பியவராக இருக்கணும். ஒருவர் அதாவது ஒரே சமயத்தில் ஒன்றுக்கும் மேற்பட்ட தொகுதிகளில் போட்டியிடலாம். எந்த கட்சியையும் சாராத ஒருவரும் தேர்தலில் வந்து போட்டியிடலாம். ஸோ அதைத்தான் என்னன்னு சொல்லுவோம்னா தனி கட்சின்னு சொல்லி சொல்லுவோம். சரிங்களா? அதாவது சுயேட்சை கட்சின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அடுத்து 46வது கொஸ்டின், அரசியலமைப்பின்படி மாநில சட்டமன்றத்தில் டேஸ் உறுப்பினர்களுக்கு மேலாகவும் டேஸ் உறுப்பினர்களுக்கு குறைவாகவும் இருத்தல் கூடாதுன்னு பார்த்தீங்கன்னா 500 உறுப்பினர்களுக்கு மேலாகவும் 60 உறுப்பினர்களுக்கு குறைவாகவும் கண்டிப்பாக இருக்கக்கூடாதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அடுத்து 47வது கொஸ்டின், சட்டமன்றத்தின் பதவி காலம் முடிவதற்கு முன்பாகவே அதனை கலைத்து புதிதாக தேர்தல் நடத்த அழைப்பு விடுபவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா ஆளுநர். 48வது கொஸ்டின், சட்டமன்ற கூட்டத்திற்கு தலைமை ஏற்பவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சபாநாயகர். சட்டமன்ற கூட்டத்திற்கு தலைமை ஏற்பவர் யாரு? சபாநாயகர். 49வது கொஸ்டின், சபாநாயகர் யாரால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர்? சட்டமன்ற உறுப்பினர்களால் தேர்ந்தெடுக்கப்படுகின்றனர். 50வது கொஸ்டின், சபாநாயகர் இல்லாத நேரங்களில் யார் சட்டமன்ற கூட்டத்திற்கு தலைமை ஏற்பாருன்னு பார்த்தீங்கன்னா துணை சபாநாயகர் தான் தலைமை ஏற்பார். 51வது கொஸ்டின், தமிழ்நாட்டில் எத்தனை சட்டமன்ற தொகுதிகள் உள்ளனன்னு பார்த்தீங்கன்னா 234 சட்டமன்ற தொகுதிகள் உள்ளன.
52வது கொஷின், டேஸுக்கும் மேற்பட்ட அதிகமான தொகுதிகளில் வெற்றி பெற்ற கட்சி ஆளுநரால் ஆட்சி அமைக்க அழைக்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா 118. சரிங்களா? மொத்தம் 234 கட்சி, அதில் 118 கட்சியில் வெற்றி பெற்றவங்கள ஆளுநர் வந்து ஆட்சி அமைக்க வந்து அழைக்கப்படுகிறார். அடுத்து 53வது கொஷின், சட்டமன்றம் ஆண்டிற்கு எத்தனை முறை கூடும்னு பார்த்தீங்கன்னா 2 அல்லது 3 முறை வந்து சட்டமன்றம் கூடும். 54வது கொஷின், நெருக்கடி நிலை நடைமுறையில் உள்ளபோது சட்டமன்றம் தனது டேஸை பயன்படுத்த இயலாதுன்னு பார்த்தீங்கன்னா சட்டம் இயற்றும் அதிகாரத்தை வந்து பயன்படுத்த இயலாது. அடுத்து 55வது கொஷின், நிதி மசோதாவை டேஸில் மட்டுமே கொண்டு வர முடியும்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில், அதாவது மக்களவையில் மட்டும்தான் நிதி மசோதாவை கொண்டு வர முடியும். 56வது கொஷின், யார் அனுமதி இல்லாமல் மாநில அரசாங்கம் வரியினை விதிக்கவோ அதிகரிக்கவோ குறைக்கவோ விலகிக் கொள்ளவோ இயலாதுன்னு பார்த்தீங்கன்னா சட்டமன்றம். சரிங்களா? சட்டமன்றத்தோட அனுமதி இல்லாமல் மாநில அரசாங்கம் எதையுமே செய்ய முடியாது. அடுத்து 57வது கொஸ்டின், சட்டமன்றத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் யாரை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் பங்கேற்கின்றனர்னு பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவரை தேர்ந்தெடுக்கும் தேர்தலையும் அவங்க வந்து பங்கு கொள்ளுவாங்க. 58வது கொஸ்டின், மாநிலங்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் யார் பங்கு கொள்கின்றனர் பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தின் அனைத்து உறுப்பினர்களும் பார்த்தீங்கன்னா பங்கு கொள்ளுவாங்க. அடுத்த கொஸ்டின் 59, தமிழ்நாடு சட்டமன்றம் எங்கு அமைந்துள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் அமைந்துள்ளது. 60வது கொஸ்டின், ஒரு மாநிலத்தில் சட்டமன்றம் மற்றும் அமைச்சரவை எங்கு செயல்படுகிறதோ அதுதான் என்னன்னு சொல்லுவோம்னா மாநிலத்தின் தலைநகராக இருக்கும். சரிங்களா? ஒரு மாநிலத்தோட சட்டமன்றமும் அந்த அமைச்சரவையும் எந்த இடத்துல செயல்படுதோ அந்த இடத்த தான் நம்ம மாநிலத்தோட தலைநகரமாக வந்து சொல்லுவோம். சரிங்களா? ஸோ அப்போ நம்ம மாநிலத்தோட தலைநகரம் எதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னை. அடுத்து 61வது கொஸ்டின் பாருங்கள், மாநில சட்டமன்றம் சாதாரண அல்லது பண மசோதாக்களை நிறைவேற்றுவதில் டேஸ் பின்பற்றும் நடைமுறைகளையே பின்பற்றுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா பாராளுமன்றம் பின்பற்றும் நடைமுறைகளையே பின்பற்றுகிறது. பாராளுமன்றம் நாடாளுமன்றம் எல்லாமே ஒன்று தான். சரிங்களா? 62வது கொஸ்டின், மாநிலத்தில் உயரிய நீதி அமைப்பாக விளங்குவது எதுன்னு பார்த்தீங்கன்னா உயர் நீதிமன்றம். அதாவது மத்திய அரசோட சேர்த்து, அதாவது இந்தியாவிலேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உச்சநீதிமன்றம் தான், மாநில அளவில் பார்த்தீங்கன்னா உயர்நீதிமன்றம் தான் பெரிய நீதி அமைப்பாக விளங்குகிறது. 63வது கொஷின், குடியரசுத் தலைவர் யாரை கலந்து ஆலோசித்து உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமனம் செய்கிறார்னா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி, மாநில ஆளுநர். ஸோ இவங்க ரெண்டு பேர்த்தையும் கலந்து ஆலோசித்து தான் உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதியவே அவர் வந்து நியமனம் செய்வார். ஸோ அடுத்த 64வது கொஷின், உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி என்ன தகுதிகளையும் கட்டாயம் பெற்றிருக்க வேண்டும்னு பார்த்தீங்கன்னா ஒன்று அல்லது அதற்கு மேற்பட்ட உயர்நீதிமன்றங்களில் வழக்குரைஞராக குறைந்தபட்சம் 10 ஆண்டுகள் அனுபவம் பெற்றிருக்க வேண்டும். அடுத்து பார்த்தீங்கன்னா அவர் வந்து 62 வயது வரைக்கும் அந்த பதவியில் இருக்கலாம். உயர்நீதிமன்றத்தின் நீதிபதி எத்தனை வயது வரைக்கும்? 62 வயது வரைக்கும் பதவியில் இருக்கலாம். அதாவது உச்சநீதிமன்ற நீதிபதி பார்த்தீங்கன்னா 65 வயது வரைக்கும் இருக்கலாம். சரிங்களா? இது வந்து உச்சநீதிமன்றம், 62 வயதுன்றது உயர்நீதிமன்றம். அடுத்து பாருங்க 65, மாவட்ட நீதிபதிகள் யாரால் நியமனம் செய்யப்படுகின்றன? ஆளுநரால் நியமனம் செய்யப்படுகின்றனர். 66வது கொஸ்டின், அரசியலமைப்பின் பாதுகாப்பு என்பது டேஸ் சுதந்திரமாக செயல்படுவதன் மூலம் உறுதி செய்யப்படுகிறதுனா நீதிமன்றங்கள் சுதந்திரமாக செயல்படுவதன் மூலம் உறுதி செய்யப்படுகிறது. ஸோ மொத்தமே பார்த்திங்கன்னா 66 கொஸ்டின். இந்த 66 கொஸ்டினோட நமக்கு எயித்தில் இருக்க மாநில அரசு ஃபுல்லாக கம்ப்ளீட் ஆயிருச்சு. Line by line questions. So இந்த 66 கொஸ்டின்ஸ் பார்த்தாலே போதும். ஸோ இந்த 5 நாள் வீடியோ கொடுக்கறதுக்கு காரணம் பார்த்தீங்கன்னா பாலிட்டியில் இருக்க மொத்தமே, சரிங்களா? நான் பாலிட்டியில் வேர் டு ஸ்டடி கொடுத்துருப்பேன். அதில் இருக்க மொத்த இது லெசனுமே நான் வந்து one line by line question எடுத்து முடிச்சிட்டேன், சரிங்களா? அதுக்கு தான் நான் வந்து டைம் எடுத்துக்கிட்டேன். ஸோ இனிமேல் பார்த்தீங்கன்னா 2 நாளில் நான் இந்த பாலிட்டியை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவேன். ஸோ நீங்களும் இந்த 2 நாளில் இந்த பாலிட்டியை வந்து முடிச்சிட்டிங்கன்னா அடுத்தடுத்த சப்ஜெக்ட் நம்ம சீக்கிரமாக பார்த்து கவர் பண்ணிடலாம், சரிங்களா? ஸோ அடுத்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா செவன்த்தில் இருக்க மாநில அரசு வந்து டீட்டெயில்டாக பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இது உங்கள் BALAMITH TNPSC ACADEMY.